ஹாய், என்ன பார்க்க போகிறீங்கன்னா இன்றைக்கி என்னோடய ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. ஈவினிங் வந்து மாவு அரைக்கிற வேலை வச்சுருந்தாவே எனக்கு வேலை அதிகமாக இருக்கும், சுத்தமாக டைமே இருக்காது. அதனால் கிரைண்டரில் உளுத்தம்பருப்பு மொத்தமாக போட்டுட்டேன். ஒன்றரை அழாக்கு வச்சுருந்தேன் உளுத்தம்பருப்பு ஊற வச்சுருந்தேன். அதை ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன் நான். இல்லைன்னா அது ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா நீத்தி போயிடுது கிரைண்டர்லன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மொத்தமாக போட்டுட்டு நல்லா கொஞ்சம் அரையட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் உளுந்து எடுத்து திருப்பி வச்சுருவேன். ரைஸ் வந்து 8 அழாக்கு போட்டிருந்தேன். சரி 2 கிலோ போட்டிருந்தேன். 1 கிலோ வந்து ரேஷன் ரைஸும் 1 கிலோ வந்து நம்ம கடையில் விற்கிது இல்லையா இட்லி ரைஸ், அதுவும் போட்டேன். ரேஷன் ரைஸ் நல்லா இருந்ததுன்னா யூஸ் பண்ணுவேன், ரொம்ப மோசமாலாம் இருந்ததுன்னா யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா செட் ஆகாது. பையன் வந்து யோசிச்சு சாப்பிட மாட்டான். அதனால் சரி பையன் சாப்பிட்டாலும் எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டார். அதனால் அதை ரொம்ப அவாய்ட் பண்ணுவோம். மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுவேன். நல்லா இருந்ததுன்னா யூஸ் பண்ணுவேன். சாமான் தேய்க்கணும், இன்னும் சாமான் எடுத்து அடுக்கணும், துணியை வந்து துவைக்கிறதுக்கு மிஷினில் அது பவுடர் போடணும், அந்த வேலை இருக்குது. காலையிலேயே கொஞ்சம் இந்த மாவு அரைக்கிற வேலை இருக்குதுன்னு சொல்லி கிச்சன் ஸ்டவ்வெல்லாம் தொடச்சி காலையிலேயே வச்சுட்டேன் நீட்டாக. அப்போ தான் நமக்கு வந்து இந்த மாவு போடச்சு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். அதுக்காக. இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் அதுவும் ஒரு மாதிரி மெஸ்ஸியாக இருக்கும், இதுவும் இந்த இடமும் மெஸ்ஸியாகிடும் சுத்தமாக. அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி அரைஞ்சதுக்கப்புறமா நான் கொஞ்சம் மாவு எடுத்துருவேன். ஏன்னா எங்கள் கிரைண்டர் வந்து அவ்வளோ மாவுலாம் அரைக்காது, ரொம்ப பழைய கிரைண்டரு. அதுக்காக கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுட்டு திருப்பி போட்டுப்பேன். அது தனித்தனியாகவும் போடலாம். சரி, நான் எங்கள் வீட்டு கிரைண்டரில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கிறதுனால இந்த மாதிரி வேலை பண்ணிகிட்ருக்கேன். அது ரொம்ப பழசு, ஒரு 20 வருஷத்துக்கிட்ட கிரைண்டரு. அவ்வளோ நல்லா ஓடுது, இன்னும் ஓடுது. அதுவாக என்றைக்கு ஸ்டாப் ஆகுதோ அன்றைக்கி மாற்றலான்ற ஐடியாவில் அப்படியே வச்சுருக்கேன் நான். நல்லா அரைச்சிட்ருக்கு. சரி, பாதி மாவை எடுத்து வச்சிட்டோம்னா மீதி மாவை அது நீட்டாக அரைச்சிரும். அரைச்சோடனே திருப்பி இதையும் எடுத்து இந்த மாவையும் எடுத்து போட்டு நல்லா அரைச்சிருவேன். 1.5 அழாக்கு போட்டேன். 1.5 அழாக்கு கரெக்டாக தான் இருக்கும். இட்லி நல்லா பொசு பொசுன்னு சூப்பராக வந்திருந்தது. ஆனால் நெக்ஸ்ட் வந்து குப்பை எடுத்துகிட்டு போய் ஈவினிங் தான் கொட்டுவேன். ஈவினிங் ஆனால் டெய்லி கொட்ட மாட்டேன். 2 நாளைக்கு ஒரு தடவை எடுத்துகிட்டு போய் கொட்டிட்டு அதை கழுவி காய வச்சுட்டு திருப்பி அது கவர் மாற்றி விட்டுருவேன். கவர் மாதிரி போட்டு வச்சிட்டோம்னா அது வேலை முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு அது ஈவினிங் தான். நெக்ஸ்ட்டு ரைஸு மாவெல்லாம் உளுந்தெல்லாம் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து ரைஸு போட்டு அரைஞ்சிட்ருக்கு. இந்த கிரைண்டரை பொறுத்தவரையிலும் ரைஸ் எல்லாம் கட்டியாக அரைக்கவே வரலங்க எனக்கு. அது எங்கள் கிரைண்டர் ரொம்ப பழசாக இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல, நல்லா தண்ணி ஊற்றினா தான் ஓடுது. அதனால் அப்படி தான் அரையுது. நெக்ஸ்ட்டு இந்த பாத்திரமெல்லாம் காலையில் துலக்கி வச்சது, அது மேலேயே துலக்கி துலக்கி கவுத்துட்டோம்னா ஒரு மாதிரி புளி புளி ஆகிடும். சரி, அதை நான் இந்த பாத்திரத்தெல்லாம் முதல்ல எடுத்து கபோர்ட்ஸில் அங்கங்கே செட் பண்ணிவிட்டு அது அது இடத்துல அடுத்தது இருக்கிற பாத்திரங்களை வந்து நம்ம வாஷ் பண்ணி இதில் அடுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். அதனால சரி ஒன்று ஒன்றா சரி பண்ணிகிட்டே எடுத்து அடுக்கிட்டே இருந்தேன். நெக்ஸ்ட் வந்து இந்த பாத்திரங்கள்லாம் கொஞ்சம் தான் இருந்தது, அதை கழுவிட்டேன். திருப்பி திருப்பி வரும், வந்துகிட்டே இருக்கும். நமக்கு வந்து இந்த பாத்திரம் கழுவுற வேலையை நம்மளா இழுத்து போட்டோம்னா பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான்ற மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் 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 ரெஸ்ட் விட்டு ரெஸ்ட் விட்டு தான் கழுவுவேன் நான். எனக்கு காலையில் மோஸ்ட்லி கழுவுறது இல்லை, மத்தியானமாக தான் கழுவி மொத்தத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கிறது. ஏன்னா நம்ம மொத்த வேலையும் ஒரே ஸ்ட்ரெச்சில் செஞ்சோன்னா ரொம்ப ஒரு மாதிரி டயர்ட் ஆகிடுது. ஏன்னா அந்த வீடு பெருக்கி வீடு தொடச்சி, நம்ம மெய்டு ஏதாவது வச்சுருந்தோம்னா பிரச்சனை இல்லை. மெய்டு வச்சா எனக்கு செட் ஆகலை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வைக்கிறேன், ஆனால் இங்கெல்லாம் சுத்தம் ரொம்ப காஸ்ட்லியாகவும் கேட்குறாங்க, 5000 கிட்ட. பட் ஆனாலும் ஒர்க்கில் வந்து அந்த அளவுக்கு நீட்டாக பண்ண மாட்டேங்கிறாங்க. அதனால சரி நம்மளே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பண்ணுறது. அந்த பாத்திரம் கொஞ்சம் இருந்தது, நான் மத்தியானம் சாப்பிட்டதெல்லாம் அப்படியே வச்சுட்டேன். சரி ஒரேடியாக மாவு அரைக்க சொல்ல கழுவி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து பொறுமையாக ஒன்று ஒன்றா கழுவிட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். விம் ஆயிலும் உண்மையிலேயே விம் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நான்வெஜ் ஸ்மெல்லெல்லாம் இல்லைங்க. நான்வெஜ் பாத்திரம்லாம் நம்ம கழுவுறோம்னா இந்த நான்வெஜ் ஸ்மெல்லெல்லாம் பெருசாக இல்லை. அதில் நல்லா அந்த விம் ஆயில் ஊற்றி கழுவுனோம்னா இருக்க மாட்டேங்குது. நான் நல்லா நோட் பண்ணுவேன். நான் விம் சோப்பு தான், நான் சபீனாலாம் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அதெல்லாம் எவ்வளோ நாள் ஆயிடுச்சு சபீனாவெல்லாம் இற கட்டி. வெறும் விம் பார் சோப்பும் விம் ஆயிலும் தான் வாங்குறது, அதை வச்சு தான் வாஷ் பண்ணுறது. ஏன்னா சபீனாலாம் போட்டு நம்ம தேய்ச்சோம்னா அது மண் மாதிரி படிஞ்சிடுது, போய் டேப்பில் கீழே பைப்லலாம் அடைஞ்சிருது. நம்ம இருக்கிறது அப்பார்ட்மெண்ட்டு, அதனால இந்த தலைவலியெல்லாம் நமக்கு தான் வரும்னு சொல்லிட்டு நான் அதெல்லாம் விட்டுட்டேன். வாங்குறதே கிடையாது, ரொம்ப வருஷமாயிடுச்சு ஆனால் வாங்கி. மொத்த பார்த்ததே இதெல்லாம் கழுவி வச்சுட்டு மாவை அரைச்சிட்டு திருப்பி அந்த இடம் ஃபுல்லாக துடைக்கணும், திருப்பி கிரைண்டரெல்லாம் கழுவணும். அந்த வேலையெல்லாம் பெருசாக இருக்கு இல்லையா? அதுக்குள்ளே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டா கிரைண்டரை போட்டு கழுவுறதுக்கு இடம் வேணும்ல, அதனால இதை க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வந்து இதை கழுவி வச்சுட்டு திருப்பி இந்த கிரைண்டர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இந்த மோட்டர்லாம் சுத்தமாக உடஞ்சிச்சிங்க. பட் ஆனால் உண்மையிலேயே சௌபாக்கியா தான் இது. இவ்வளோ வருஷம்லாம் உழைக்கும்னு நான் எதிர்பார்க்கலங்க. இதுவா நானும் நிற்கும், நம்மளும் புதுசு வாங்கலாம்னு யோசிக்கிறேன், அது நிற்க மாட்டேங்குது. அதனால் அப்படியே ஓட்டிகிட்டு இருக்கேன் நானும். சரி நமக்கு மனசு வரல தூக்கி போடுறதுக்கு, அதுக்காக சரி மேடையெல்லாம் திருப்பி கொஞ்சமாக லைட்டாக சூப் ஆயில் போட்டுட்டு இந்த பக்கம் மேடையை மட்டும் நல்லா தொடச்சி விட்டுட்டேன். அங்கே தண்ணி பிடிச்சி வச்சுப்பேன் எப்பயுமே. ஏன்னா தண்ணி வந்து ஜக்லெல்லாம் பிடிச்சி வச்சா உடனே உடனே காலி ஆகிடுது. இந்த ஆர்வோலேருந்து பிடிக்கிறது ரொம்ப எரிச்சலாக வருதுங்க. எத்தனை தடவைங்க பிடிச்சிட்டே இருக்க முடியும் அந்த ஜக்கில் பிடிச்சிட்டே. சரி அதனால் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் பிடிச்சி வச்சிருவேன். பிடிச்சி தட்டு போட்டு மூடி வச்சிருவேன், தேவைன்றவங்க பிடிச்சிக்கோங்கன்ட்டு. சைடில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கவர் போட்டு இந்த டஸ்ட்பின்காக வச்சுருக்கேன் இதை. அதில் எல்லா குப்பையும் அதில் கலெக்ட் ஆகிட்டும் ராத்திரிக்கு எடுத்துன்னு போய் டஸ்ட்பினில் வெளியில் இருக்க டஸ்ட்பினில் போட்டுருவேன். ரொம்ப ஓவர் ஃப்ளோ ஆச்சுனாலும் நான் இடையில எடுத்துன்னு போய் போட்டு திருப்பி ஒரு கவர் போட்டு சேர்த்து வச்சுப்பேன். ஏன்னா நம்ம அப்பப்போ எல்லாத்துக்கும் டஸ்ட்பின் கிட்ட ஓட வேண்டாம்னு சொல்லிட்டு அது உள்ளே போட்டுருவேன். ஏன்னா கருவேப்பிலை, சாப்பிட்ற பொருள், முருங்கைக்காய் தோல் இதெல்லாம் அது உள்ளே போட்டு வச்சிட்டோம்னா அது பாட்டுன்னு ஒரு பக்கம் இருக்கும். அதனால அது அங்கே வச்சுருப்பேன் ஒரு டஸ்ட்பின் மாதிரி சின்னதாக. தண்ணியும் பிடிச்சி வச்சிருவோம். நிறைய பேர் வந்து வீடியோவில் வந்து ஸ்டைலாக காட்டுவாங்க, ஜக்லெல்லாம் ஊற்றுவாங்க. எனக்கும் ஆசை தான் அப்படிலாம் ஊற்றலாம் சொல்லிட்டு. இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வர மாட்டேங்குது, சே இது ஒன்றும் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்ம பாத்திரத்துலேயே பிடிச்சி வச்சிருவோம்னு சொல்லிட்டு பாத்திரத்துலேயே பிடிச்சி வச்சுட்டேன். ஏன்னா நம்மளும் அந்த மாதிரி ஸ்டைலெல்லாம் காட்டலாங்க, இது ஷோ மாதிரிலாம் காட்ட முடியாதுங்க. இது வீடு ஆக்சுவலாக எப்படி இருக்குமோ அப்படி தான் பண்ண முடியும். கிச்சனில் வந்து நீட்டாக வச்சுக்கலாம், பட் அதுக்காக நம்ம வந்து திருப்பி திருப்பி இது பண்ண முடியாது. சரி கிரைண்டரை துலக்கிட்டு அதோட டவல் இருந்தது, அந்த டவலில் நல்லா கவுத்தி வச்சுட்டேன். நல்லா காயட்டும், அதுக்கப்புறம் எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, ஃபுல்லாக நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டீ போடலான்னு சொல்லி டீ போட ஆரம்பித்தேன். மொத்தமே க்ளீன் பண்ணிவிட்டு சரி காலையில் காய்ச்சின பால் குண்டானே இருந்தது, அதிலே பாலை ஊற்றிட்டு டீக்கு மட்டும் கொஞ்சம் பால் எடுத்துக்கிட்டேன். ஏலக்காய் தட்டி போட்டு தான் டீயை போட்டுட்டு குடிக்கலாம். மணி 5:30 ஆயிடுச்சு. 3 மணிக்கு ஆரம்பித்த வேலை, மணி 5:30. சரி இதுக்கு மேலே டீ குடிச்சாதான் தலைவலி வந்துடும்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் துணியெல்லாம் மடிக்கணும். இன்னும் நாங்கள் வெளியில் காஞ்சிட்ருக்கு, எல்லாத்தையும் மடித்து வைக்கலாம்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு மடிச்சிட்டு இருந்தேன். மடிச்சுட்டு அதுக்குள்ளே டீயும் கொதிச்சிச்சு. 2 பேருக்கும் அவரும் வந்துட்டாங்க, அவங்களுக்கும் கொடுத்துட்டு நானும் ஒரு டம்ளர் குடித்தேன். டீ தான் ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் மார்னிங் மட்டும்தான் காஃபி, ஈவினிங் ஆனால் டீ தான். ஏன்னா டீ ஒரு வேளை கண்டிப்பாக குடிப்போம், அதுக்காக மார்னிங் காஃபி கண்டிப்பாக குடிப்போம். மார்னிங்கில் காஃபி குடித்தா ஒரு பூஸ்டப் மாதிரி, அதனால். அது இல்லாமல் 11 மணிக்கு ஒரு காஃபி குடிப்பேன். அது வந்து ஒரு அடிக்ட் மாதிரி. 11 ஆனா டான்னு வந்து மூளையில் ஒரு பெல் அடிக்கும், குடி முதல்ல அப்படின்ற மாதிரி நானாக போய் குடிச்சிட்டு வந்துடுவேன். சரி டீயை வடிகட்டிட்டு குடிச்சு முடிச்சாச்சு. இன்னைக்கு டேல ஈவினிங் இதை தான் பண்ணேன். நெக்ஸ்ட் டே வந்து என்ன பண்ணேன், காலையில் என்ன வேலை பண்ணுறது தெரியல. சரி ஒரே டஸ்ட்டாக இருந்தது. பொங்கல் அப்போ க்ளீன் பண்ணது இந்த பொம்மைங்கள்லாம் மேலே அந்த இதுலலாம் கபோர்ட்ஸ்லலாம் அதெல்லாம் பார்த்தா ஒட்டடையே கட்டிட்டு இருக்கு. இந்த எட்டுக்கால் பூச்சி இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து வீட்டுக்குள்ளே எங்கன்னா குட்டி போட்டு குட்டி போட்டு வச்சிருதுங்க. அது போய் அப்படியே ஒட்டடை கட்டி வச்சிருதுங்க எல்லாத்துலேயுமே. இங்கே பாருங்க, எல்லாம் டஸ்ட்டு, பயங்கர டஸ்ட்டாக தெரிஞ்சுது. எனக்கு ஒரு மாதிரி இது எப்படா அதை க்ளீன் பண்ணுவோன்னு என் கை பரபரான்னு இருந்தது. சரி பண்ணிடுவோம் இன்னைக்குன்னு இறங்கி காலையிலேயே எடுத்து வச்சு பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, ஒட்டடை கட்டி வச்சிருக்கிறத பாருங்க எப்படி. அது நம்ம கொஞ்சம் 2 நாள் இருந்தாலும் நம்மளே சுற்றி வச்சு கட்டிட்டோம் போல இருக்கு, அந்த லெவலில் தான் வந்துடுது. எப்படி தான் வீட்டுக்குள்ளே வருதுன்னு தெரில. இது எல்லாத்தையும் கோலின் வச்சு மொத்தத்தையும் க்ளீன் பண்ணேன். நெக்ஸ்ட் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்ட்டிஷியனில் வந்து கொஞ்சம் கபோர்ட்ஸில் எல்லாம் வச்சுருக்கேன் இல்லையா, அது எல்லாமே பயங்கர டஸ்ட்டாக இருந்தது. எல்லாத்தையும் கோலின் வச்சு தொடச்சி கிழிச்சி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணுறதுக்கெல்லாம் இந்த செடியெல்லாம் வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணி வெயிலில் வச்சு தொடச்சி எடுத்துன்னு வந்து தொடச்சி கொஞ்ச நேரம் வெயிலில் காத்தார விட்டு எடுத்து மாட்டி வச்சாச்சு. எல்லாத்தையும் வச்சு ரெடி பண்ணிட்டேன். இதுதான் இனி என்னோட ஈவினிங் ரொட்டீன். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து பண்ணி தானே ஆகணும். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது அட்லீஸ்ட் நான் மந்த்லி ஒன்ஸ் பண்ணிவிடுவேன்.